வணக்கம் நண்பா, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இருக்கிற லொக்கேஷனை நம்மளுடைய நண்பர்களுக்கு எப்படி மெசேஜ் மூலமாக நம்ம சென்ட் பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். அதாவது நம்ம மெசேஞ்சர் யூஸ் பண்ணுவோம். ஸோ இதில் நார்மல் மெசேஞ்சர், ஸோ இதில் நம்ம எப்படி சென்ட் பண்ணுறது நம்மளுடைய location அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இந்த வீடியோவை முடிஞ்ச வரைக்கும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோ பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் வரக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க.
இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா வீடியோ கீழே பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ண உடனே ஒரு பெல் ஐக்கன் வரும். அந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கன் கிளிக் பண்ண உடனே 3 ஆப்ஷன் வரும். இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹாலுன்ற ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எப்பப்போ வீடியோ போடுறோமோ அப்பப்போல்லாம் உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
ஸோ இப்போ நம்ம எந்த ஒரு அப்ளிகேஷனுமே யூஸ் பண்ண போகிறதில்ல. நம்ம மொபைலில் பார்த்தீங்கன்னா கூகுள் மேப்ஸ் இருக்கும். ஸோ அந்த மேப்ஸ் மூலமாக தான் நம்ம நண்பர்களுக்கு நம்முடைய location வந்து சென்ட் பண்ண போகிறோம். ஸோ இப்போ இந்த கூகுள் மேப்ஸ் பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே சர்ச் ஹேர்னு இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா செக் my location அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு சர்ச் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கக்கூடிய location பார்த்தீங்கன்னா ஃபைண்ட் பண்ணிக்கிட்டு இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் இருக்கிற location வந்து வந்துடுச்சு. இப்போது கீழே பார்த்தீங்கன்னா டைரெக்ஷன் ஸ்டார்ட் சேவ் அப்படின்னு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை வந்து லைட்டாக ஸ்க்ரோல் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஷேர் அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா நம்ம எதை எதெல்லாம் ஷேர் பண்ண முடியுமோ ஸோ அந்த அப்ளிகேஷன்லாம் வரும். ஸோ இதில் நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா மெசேஜிங்கில் அப்படின்ற அப்ளிகேஷன்லேருந்து தான் நம்ம ஷேர் பண்ண போகிறோம். ஸோ இந்த மெசேஜிங் அப்படின்ற அப்ளிகேஷன் இருக்குது. ஸோ வந்து அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ கிளிக் பண்ணிட்ட உடனே பார்த்தீங்கன்னா டைரெக்டாக வந்துடும். ஸோ இதில் வந்து நீங்கள் யாருக்கு சென்ட் பண்ண போகிறீங்க அப்படின்றத தேர்ந்தெடுத்துக்கோங்க. ஸோ இப்போ நான் என்னுடைய ஃப்ரெண்டுக்கு வந்து சென்ட் பண்ண போகிறேன். ஸோ அவனுடைய நம்பர் பார்த்தீங்கன்னா இப்போ நான் செலக்ட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம நார்மலாக மெசேஜ் அனுப்புவோம்ல, ஸோ அந்த மாதிரி நீங்கள் மெசேஜ் அனுப்பிக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் மெசேஜ் அனுப்பிச்சிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா ரிசீவ்டுன்னு வந்துச்சு. இந்த மெசேஜ் பார்த்தீங்கன்னா அவனுக்கு வந்து சென்ட் ஆகிடுச்சு. ஸோ இப்போ நான் இந்த மெசேஜ் வந்து நான் கிளிக் பண்ணுறேன். ஸோ கிளிக் பண்ணிவிட்டு ப்ரௌசர் அப்படின்னு இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கக்கூடிய லொக்கேஷனுக்கு வந்து கூட்டிகிட்டு போகும். அதாவது கூகுள் மேப்ஸே ஓப்பன் ஆகும் பாருங்கள்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் இருக்கிற location வந்து வந்துடுச்சு. அதாவது அந்த லிங்க்கு மூலமாக நான் கிளிக் பண்ணதன் மூலமாக இப்போ பார்த்தீங்கன்னா நான் இருக்கிற location வந்து வந்துடுச்சு. ஸோ இது மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு இடத்துல இருக்கும்போது உங்களுடைய location வந்து அவனுக்கு தெரியலைன்னா இதன் மூலமாக நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஷேர் பண்ணுவதன் மூலமாக அவங்க வந்து நீங்கள் இருக்கிற location வந்து தெரிஞ்சுப்பாங்க. ஸோ இவ்வளோ தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் மெசேஜிங் அப்ளிகேஷனில் தான் ஷேர் பண்ணணுன்றது இல்லை, நீங்கள் ஷேரிங்கில் எந்த அப்ளிகேஷன் யூஸ் பண்ணாலும் ஸோ அந்த அப்ளிகேஷன் மூலமாக ஷேர் பண்ணிக்கலாம். எடுத்துக்காட்டாக ஃபேஸ்புக் மெசேஞ்சர், வாட்ஸ்அப், ஸோ இது போல் நீங்கள் எந்த ஒரு மெசேஜிங் அப்ளிகேஷன்லேயும் சென்ட் பண்ணிக்கலாம். ஸோ இவ்வளோ தான் இந்த வீடியோ. ஸோ மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது போல் வீடியோ தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் வரக்கூடிய பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ thanks for watching.